வாங்க இன்றைக்கி புதினா சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு ரெண்டு கை அளவுக்கு புதினா எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, கல்பாசி எடுத்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா சூடாகட்டும். சூடானோன்னா பிரியாணி இலை, சோம்பு, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மொக்கு சேர்த்தி நல்லா தாளிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்பைசஸ் போட்டு தாளிக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா தாளித்த வாட்டி கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு முந்திரி சேர்த்திக்கலாங்க. உடச்ச முந்திரி முந்திரி வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். முந்திரி சேர்த்து செய்யும்போது சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்தி நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் விட ஆரம்பிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தி நல்லா தாளிச்சிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வருது. ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோங்க, இதில் சேர்த்திக்கலாம். நம்ம ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கோம், ரெண்டு தக்காளி வந்து இதில் வதக்கிறதுல சேர்த்திருக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஒரு டம்ளர் அளவுக்கு இன்றைக்கி அரிசி எடுத்துருக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டு அளவு தண்ணி எடுத்திருக்கோம். அதில் ஒன்று வந்து தேங்காய் பாலாகும், ஒன்று வந்து தண்ணியாகவும் எடுத்திருக்கோம். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இந்த அரிசி போடுற வீடியோ மட்டும் கட்டாயிருச்சுங்க. இப்போ வந்து கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்திருக்கோம். அரிசி சேர்த்தி தண்ணியும் அரிசியும் நல்லா ஈக்குவலாக வரட்டும். தண்ணியும் அரிசி நல்லா ஈக்குவலாக வந்துருச்சுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் பண்ணாலும் ஒரு விசில் வந்தால் போதும். இப்போ விசில் இதாகிடுச்சிங்க. இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் சாதம் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சிங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் நல்லா பசி எடுக்குங்க இந்த புதினா சாதம்லாம் செஞ்சு கொடுக்கும்போது. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.